சிறைக்கு நான் போவதற்கு முன்பு என் உடல்நிலை நல்லா இருந்தது, எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை. சிறையில இவர்கள் தனிமை சிறையில வச்சது என்பதே சட்டவிரோதமானது. தனிமை, நான் வந்து ஒரு விசாரணை கைதி தானே ஒழிய தண்டனை கைதி அல்ல. அது மிக கொடூரமான ஒரு குற்றங்களை செய்து விசாரணை கைதியாக சென்றவனும் அல்ல. அரசியல் காரணங்களுக்காக, அதுவும் ஐநாவில் பேசியதற்காக தான் நீங்க கைது பண்ணாங்க. தனிமை சிறை என்பதே சட்டவிரோதமானது. அப்ப தனிமை சிறையில வச்சாங்க. அது மட்டுமல்ல, சிறையில் என்னுடைய உணவை நான் போய் வாங்கிக் கொள்வதற்கான அனுமதியை ரத்து பண்ணாங்க. தண்ணீரை பெற்றுக்கொள்வதற்கான அனுமதி ரத்து பண்ணாங்க. என்னுடைய ரேஷன் பொருட்களை வாங்குவதற்கான அனுமதி ரத்து பண்ணாங்க. மருத்துவமனைக்கு நான் சிறைக்குள் இருக்கக்கூடிய மருத்துவமனையை போய் சென்று பார்ப்பதற்கான அனுமதி ரத்து பண்ணாங்க. அங்க இருக்கக்கூடிய லைப்ரரியை, நூலகத்தை சென்று பார்ப்பதற்கு பயன்படுத்துவதற்கு அனுமதியை ரத்து பண்ணாங்க. இதை விட மிக மோசமாக என்னன்னா, சிறைக்குள் இருக்கக்கூடிய காவல் நிலையம், அதுலதான் எனக்கு வரக்கூடிய வழக்குகளுடைய விவரங்கள் வரும். அந்த விவரங்களை சென்று பார்ப்பதற்கான அனுமதி ரத்து பண்ணாங்க. ஆக சிறைக்குள் எந்த வித ஒரு சிறை கைதிக்கு இருக்கக்கூடிய அனைத்து உரிமைகளும் மறுக்கப்பட்டு, சிறை நிர்வாகம், சிறைக்குள் இருக்கக்கூடிய விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட், உளவுத்துறை, இவர்கள் என்ன உணவை கொடுத்தாங்களோ அதைத்தான் நான் உண்ண வேண்டும் என்கிற நெருக்கடி எனக்கு இருந்தது. அந்த உணவை எடுத்ததற்கு பிறகுதான் அன்றிலிருந்து சிறையிலிருந்து வெளிவரும் வரை என் உடல்நிலை சரியாகலை. அதை பல முறை நான் வந்து நீதிமன்றத்தில் முறையிட்டு இருக்கிறேன். அது மயிலாடுதுறை நீதிமன்றம், அங்கே சீர்காழி நீதிமன்றம், இங்கே தாம்பரம் நீதிமன்றத்தில், சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில், அனைத்து நீதிமன்றங்களும் முறையிட்ட பொழுதும் கூட அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா அதற்குரிய மருத்துவ வசதியை கொடுக்க மறுத்தாங்க. இது மறுத்த பின்னாடி என்னோட வழக்கறிஞருக்கு இது குறித்து கடிதம் எழுதினேன். அந்த கடிதத்தை தடுத்து வச்சாங்க. கடிதம் போய் சேரல. என்னோட குழந்தைக்கு எழுதின கடிதத்தை தடுத்து வச்சது. இது போன்ற மோசமான விஷயம் வெள்ளையர் காலத்துல கூட நடக்கல. என் குழந்தைக்கு எழுதிய கடிதம் இன்னைக்கு வரைக்கும் வந்து சேரல. அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஒடுக்குமுறையை அவங்க சிறையில வச்சாங்க. அப்ப அதுல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து நாட்களும் இதுல இருபத்தி ஏழு நாட்கள் என்னை பயணத்துல மட்டுமே வச்சிருந்தாங்க. இருபத்தி ஏழு நாட்கள் பல இடங்களுக்கு கொண்டு சென்று அலைக்கழிச்சாங்க. அதுல என் உடல்நிலை மோசமானது. அதுக்கப்புறம் வெளி வந்த பிறகு கண் பார்வை சரியான முறையில் இல்லை, உடல் ஜீரண கோளாறு, ஜீரணம் என்பதே சாத்தியமில்லாத நிலைமையில் இருந்தது. திடீரென்று மயக்கம் வருவது தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அதான் நிலைமை நடந்துட்டு இருக்குது. சிறையிலிருந்து வெளிவந்து இந்த ஐந்து ஆறு மாதங்கள் நான் தொடர் சிகிச்சையில தான் இருக்கிறேன். ஆனா இது வரைக்கும் எந்த தீர்வும் வரல. இந்த அரசாங்கம் என்ன விதமான உணவை கொடுத்ததுங்கிற விசாரணை தேவை. இது எனக்கு மட்டும் இல்லை, தோழர் வேல்முருகன் அவர்களுக்கு, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்களுக்கும் இதே பிரச்சனை நடந்திருக்கிறது. இந்தியாவில் மணிப்பூர்ல அங்க இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளருக்கும் இதே பிரச்சனை நடந்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்துல பீம் ஆர்மியை சார்ந்த ஆசாத்துக்கும் இதே போன்ற பிரச்சனை நடந்திருக்கிறது. இது போல பல அரசியல் கைதிகளுக்கு இந்தியா முழுக்க நடந்திருக்கிறது. அதான் நாங்க கேள்வியா முன்வைக்க விரும்புறோம். அரசியல் கைதிகளுக்கு முழுவதுமே உடல்நிலையை பாஜக அரசு திட்டமிட்டு சிதைச்சிருக்குது. அது எடப்பாடி அரசு கூட நின்று வேலை செஞ்சிருக்குது. என் உடம்புக்கும் என்னுடைய உடல் நிலைக்கும் ஏதேனும் பிரச்சனை வந்ததுன்னா அது முழுவதுமாக இந்த அரசுகள் தான் காரணம். இதே இடத்துல எனக்கு முன்பு பேசி சென்ற முகில் என்னாளர் இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. அதே தான் நாங்கள் குற்றத்தை திரும்ப வைக்கிறோம். இது ஒரு கொலைகார அரசு, அதுல எங்களுக்கு எந்த சந்தேகமும் கிடையாது, எந்த சந்தேகமும் கிடையாது. அப்ப சிறைக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறது வெளியே வரணும். நீதிமன்றம் இதை கவனத்தில் எடுத்துக்கணும். நீதிமன்றம் சொல்லி தான் சிறையில போடுறாங்க. அப்ப நீதிமன்றத்துக்கு பொறுப்பு இருக்குது, நீதிபதிகளுக்கு பொறுப்பு இருக்குது. உங்களை நம்பி தான் நாங்க சிறைக்கு போறோம், காவல்துறை நம்பி இல்ல. அப்ப காவல்துறையை செய்யக்கூடிய இந்த அநியாயத்தை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி எங்களுக்கு கிடையாது. அப்ப நீதிமன்றத்தால் அதிகாரம் இருக்கிறது. நீங்க தான் சும்மா ஓட்டமா எடுத்துட்டு இங்க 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 இருக்கக்கூடிய சிறைச்சாலையில என்ன மாதிரி உணவு கொடுக்கப்படுகிறது, சிறைவாசிகள் என்ன நடக்குதுங்கிறத நீங்க தான் ஆய்வு பண்ணணும். இந்த இடத்துல நாங்க திரும்பவும் ஒண்ணு வலியுறுத்த விரும்புறோம். ஜெயலலிதா அம்மையாருக்கு அப்போலோ என்ன நடந்ததுங்கிறதெல்லாம் முக்கியம், பெங்களூர் சிறைச்சாலையில என்ன நடந்ததுங்கிற விசாரிக்கிறதா முக்கியம். ஒரு சிறைவாசியாக நான் இதை சொல்றேன், ஒரு சிறைவாசியாக அதை சொல்றேன் நான். அப்ப இந்த மோடி அரசு தனது அரசியல் எதிரிகளை இப்படிதான் கையாளுது. திரும்பவும் என்னை கைது செய்வதற்கான முயற்சி நடந்துட்டு இருக்குது. ராஜேஸ்வரி என்கின்ற பெண்ணை பாலியல் வன்புணர்வு செஞ்சு கொலை செய்ததற்காக, அதை கண்டிச்சு பேசுனதுக்காக ஒரு வழக்கை பதிவு பண்றாங்க என் மேல. ஆனா பாலியல் குற்றம் செய்தவர்கள் மேல வழக்கு பதிவு பண்றது இல்ல, அங்க ஒடுக்குமுறை செய்யறாங்க. அப்ப பாலியல் குற்றம் செய்யக்கூடியவர்கள் ஆதரவாக காவல்துறை வச்சிருக்கிறாங்க. அதை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய எனக்கோ முகிலனுக்கோ தோழர் வேல்முருகன் போன்றவர்களுக்கோ பியூஷ் மனுஷ் போன்றவர்களுக்கோ தொடர்ச்சியாக நெருக்கடி கொடுக்குறாங்க, வழக்கு போடுறாங்க, சிறையில் அடைக்கிறாங்க. மக்கள் அதிகாரம் தோழர்கள் சிறையில் அடைக்கப்படுறாங்க, வழக்குகள் பொய் வழக்குகள் போடப்படுகின்றன. இங்க இருக்கிற பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த பெரியார் அமைப்பை சேர்ந்தவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணப்படுது. நாங்க என்ன கேட்க விரும்புறோம்னா, நாட்டுல சட்டம் ஒழுங்கு இருக்குமா இருக்காதா? அரசியல் சாசனத்தை நடைமுறைப்படுத்துவீங்களா பண்ண மாட்டீங்களா? இன்றைக்கு பெரியார் சிலை உடைக்கப்பட்டிருக்குது. அரசின் ஒத்துழைப்பு இல்லாமல், அதிமுக அரசின் ஒத்துழைப்பு இல்லாமல், காவல்துறை ஒத்துழைப்பு இல்லாமல் நடந்திருக்காது, இல்லாமல் நடந்திருக்கு நடந்திருக்காது. அப்ப இது அத்தனையுமே திட்டமிட்டு ஒரு வன்முறையை கொண்டு வருவதற்கு, இந்த தேர்தல் தருணத்திலே ஒரு வன்முறை கொண்டு வருவதற்கு இந்த அரசாங்கம் முயற்சி செய்கிறது. தேர்தல் ஆணையம் கண்கட்டி இது வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. ஆக இதுதான் எங்க உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னால், நாங்கள் இதற்கெல்லாம் அஞ்ச போவதில்லை. தொடர்ச்சியாக பாஜக அரசு, அதிமுக அரசு மட்டுமல்ல, அடுத்து யார் ஆட்சிக்கு வந்து மக்களுக்கு எதிராக எதை செய்தாலும் அதை எதிர்த்து நாங்கள் நிற்போம். மே பதினாலுக்கும் அதான் நிற்கும். அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. எங்களை நீங்க அச்சுறுத்தல் மூலமாக தடுத்து நிறுத்திட முடியாது. ஏழு தமிழர் விடுதலை சாத்தியப்படுத்தல, முகிலன் எங்கன்னு தெரியல, இங்க ஸ்டெர்லைட்ல சுட்டுக் கொண்டவர்களுக்கான நீதி கிடைக்கல, ஜல்லிக்கட்டில் அடிச்சதற்கான காவல்துறை அடக்குமுறைக்கு பின்னால் விசாரணை நடக்கல, இருபது தமிழர்கள் சுட்டு கொலை செஞ்சாங்க, அதுக்கு நீதி கிடைக்கல. அப்ப என்னதான் ஆட்சி நடந்துட்டு இருக்கீங்க? எதை வைத்து எடப்பாடி அவர்களோ பாஜகவினுடைய கூட்டணி கூட்டணி கட்சிகளோ மக்களிடத்தில் வாக்கு சேகரிக்கிறாங்க? எந்த கட்சியை நாங்க கட்டுப்படுத்த முடியும்? நாங்க மக்கள் சார்பாக பேசுறோம். யார் அரசாங்கத்துல போய் உட்கார்ந்தாலுமே அவர்கள் செய்யக்கூடிய தப்ப கேள்வி கேட்கும் போது மக்கள் தனியா நிக்கிறான். இப்ப மக்களோட போய் நிக்கிறது தான் மே பதினாலு இயக்கம் இருக்குது. யாரோட ஆட்சிக்கு வரட்டும், மே பதினாலுக்கும் எதிர்கட்சியா தான் இருக்கும். ஏன்னா கேள்வி கேட்கறதுக்கு யாரோ ஒருத்தர் வேணும். நாங்கள் இவர்கள் தான் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டோம்னா நாளைக்கு அவர்கள் செய்யக்கூடிய தவறுக்கு நாங்க பொறுப்பாயிரும். நாங்கள் மக்கள் பக்கம் நிக்க விரும்புறோம். இங்க மக்களுக்காக போராடியவர்கள் வெற்றி பெறணும்னு நாங்கள் விரும்புறோம்.
அப்படிப்பட்ட போராடுகிற போராட்டத்தை களத்தில் நின்றவர்கள் வெற்றி பெறுவது நாங்கள் நாங்கள் விரும்புறோம். அதுல அதே சமயத்தில் இங்க ஆட்சியை நடத்திய அந்த பெரிய கட்சிகள் வீழ்த்தப்பட வேண்டும். அதுல எங்களுக்கு வந்து மாற்று கருத்தும் கிடையாது. இங்கே மக்களோட போராட்டம் நடத்திய இங்க பல்வேறு தோழமை அமைப்புகள் இருக்கிறாங்க. அவர்களுடைய அமைப்பு தலைவர்கள் தோழர்கள் தேர்தலில் நிற்கிறாங்க. அவங்க வெற்றி பெறணும் நாங்க விரும்புறோம் நாங்க. அதே சமயத்தில் இங்க ஆனால் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்த பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகள் வீழ்த்தப்படணும். அது எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எங்கள் தோழமைகள் வெற்றி பெறணுங்கிற எங்களுக்கு விருப்பம் இருக்கிறது, அவங்களை வாழ்த்துறோம், நாங்கள் விரும்புறோம். ஆனால் அதே சமயத்தில் தமிழ்நாடு முழுவதும் பாஜக எதிர்ப்பை கொண்டு செல்லணுங்கிற நாங்கள் விரும்புறோம். நாங்கள்
உங்க தோழமைகள் யாரை சார் சொல்றீங்க?
எங்க கூட இவ்வளவு காலம் போராட்டத்தில் நின்றவங்க, இது மட்டும் இல்ல மக்கள் சார்ந்த போராட்டத்தில் நின்றவர்கள், இந்துத்துவ கட்சிகளை எதிர்த்து நின்றவர்கள், அது நீங்க விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் சரி, அல்லது மதிமுகவாக இருந்தாலும் சரி, எஸ்டிபிஐ இருந்தாலும் சரி, ஐயுஎம்எல் ஆக இருந்தாலும் சரி, நாம் தமிழருடைய தோழர் பெரியாரை முன்வைத்து பிரச்சாரம் செய்யக்கூடிய மன்சூர் அலிகானாக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்டவர்கள் வெற்றி பெறதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஒன்று முக்கியம், பாஜக என்பது வீழ்த்தப்பட வேண்டும். அது எங்களுக்கு எந்த எந்த விதமான தயக்கமும் கிடையாது. அதுதான் எங்களுடைய பிரதான வேலை திட்டம்.